அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரனே, சகோதரியே, அல்லாஹ் உங்களை அழகாக படைத்திருக்கின்றான். என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா மனிதர்களாக படைத்து வாழ வைத்திருக்கின்றான். எனும் பொழுது எம்முடைய வெளித்தோற்றம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறதோ அது இரட்டிப்பாக அதிகரிப்பதற்கு, அழகாக மாறுவதற்கு இன்னும் ஒரு அங்கத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதுதான் என்னுள்ளும் உங்களினுள்ளும் நிலை பெற வேண்டிய நற்குணங்கள். ஆம், நற்குணங்களை கொண்டு ஒரு மனிதன் தன்னை அலங்கரித்து கொள்ளும் பொழுது அந்த மனிதன் சிறப்புமிக்க மனிதனாக வலம் வருவதற்கு அது வழிவகுக்கிறது என்றால் அது மிகவும் உண்மையான பொருத்தமான ஒரு வார்த்தையாகவே இருக்கிறது. இந்த வருடம் பூராக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாம் வழங்க இருப்பது அதுதான். நற்குணங்கள் சம்பந்தமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில தலைப்புகளில் சுருக்கமாக தொகுத்து சில தகவல்களை உங்களுடைய செவிகளுக்கு சமீபமாக்கலாம் என்று நாம் நினைக்கின்றோம். அந்த வகையில் ஒரு புத்தகத்தை நாம் தேர்ந்தெடுத்தோம், கிதாபுல் ஆதாப் என்று சொல்லி. அழகான தலைப்புகளில் வரிசையாக ஒழுக்கம் சம்பந்தமான விதிமுறைகளை எவ்வாறு இஸ்லாம் எம்மில் எதிர்பார்க்கிறது என்பதை பற்றி அழகாக இரத்தின சுருக்கமாக விளக்கக்கூடிய ஒரு பாடமாகவே இந்த பாடம் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் தேர்ந்தெடுத்த இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் அறிஞர் ஃபுஆத் இப்னு அப்துல் அசீஸ் அஷ்-ஷஹ்லூப் என்று சொல்லக்கூடிய சவுதி நாட்டை சேர்ந்த சேர்ந்த ஒருவர் இதை எழுதியிருக்கிறார்கள். ஆதாபுகள், ஒழுக்கங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இதில் ஏறத்தாழ வழிகாட்டப்பட்டவைகள், தடுக்கப்பட்டவைகள், விரும்பத்தக்கது, வெறுக்கத்தக்கது என்ற வரம்பு விதிமுறை விதிமுறைகளுக்கு உட்பட்டு பாடங்களை, தகவல்களை அள்ளி வழங்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு தொடர் பாடமாக இந்த பாடம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாடம் இருக்க போகிறது. எனவே தொடர்ந்தும் எம்மோடு இணைந்து ஒவ்வொரு பாடமாக புரட்டி படிக்கக்கூடிய மிகச்சிறந்த மனிதர்களில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன்.